திருச்சி கொள்ளிடம் பாலத்தின் மேல் ஏறி உடற்பயிற்சி செய்த வாலிபர் வைரலாகும் வீடியோவால் பரபரப்பு. திருச்சி மாவட்டம் நம்பர் 1 டோல்கேட் கொள்ளிடம் பாலத்தின் சென்டர் மீடியனில் கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு நடைபெற்ற முத்தரையர் விழாவின் போது அந்த விழாவிற்கு வந்த இளைஞர்கள் இருசக்கர வாகனத்தை ஓட்டி சாகசம் செய்தனர். இது தொடர்பாக ஏற்கனவே காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்தனர். இந்நிலையில் நேற்று கொள்ளிடம் பாலத்தின் மேல் தடுப்பு கட்டையின் மேலே ஏறி வாலிபர் ஒருவர் உடற்பயிற்சி செய்து கட்டில் மேல் நடந்து சாகசம் செய்தார். இதனை கண்ட பொதுமக்கள் அதிர்ச்சியடைந்தனர். தடுப்புக்கட்டையின் கீழே பேருந்துகள், கார்கள், இருசக்கர வாகனங்கள் என அதிக அளவில் இயங்கி வருகின்றன. இந்நிலையில் ஆபத்தை உணராமல் தடுப்புக்கட்டையின் மேலே ஏறி சாகசம் செய்கிறார். இதனை வீடியோவாக பதிவு செய்த சிலர் இன்ஸ்டாகிராம், யூடியூப் உள்ளிட்ட வலைதளங்களில் பதிவு செய்தனர். தற்போது இந்த வீடியோ பரவி வைரலாகி வருகிறது. காவல்துறையினர் உடனடியாக அந்த வாலிபர் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் கோரிக்கை வைத்து வருகின்றனர். ஏற்கனவே சமயபுரம் பகுதியில் வாலிபர்கள் இருசக்கர வாகனத்தில் வீலிங் செய்தது கண்டுபிடிக்கப்பட்டு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரின் அறிவுரையின் பேரில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு இருசக்கர வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது.